என் பெயர் இனியன் சோமு சரவணன். ஐயா அவர்கள் கூறியது போல இப்போது திருக்குரான் தான் இஸ்லாமியர்களின் மூல நூல் என்பது தங்களுடைய கருத்து, அப்படித்தானே ஐயா? ஐயா அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் குரானில் சொல்லப்பட்டவை இஸ்லாமியர்களின் வேதமா? அதே போல திருக்குரான் என்பது இலக்கியமா, இஸ்லாமியர்களின் வேதமா, அல்லது இஸ்லாமிய சட்டமா? ஏனெனில் அதில் கூறப்பட்டதாக சொல்லப்படும் தலாக், ஜீவனாம்சம், மறுமணம் முதலியவை பற்றி குரான் மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் சந்தேகமற்ற முறையில் விளக்குகின்றது. பெண்களுக்கு உரிமையும் பாதுகாப்பும் அளிக்கின்ற வகையில் திருமறை கூற்றுக்கள் அமைந்துள்ளன. அப்படி இருக்க ஏன் இந்த சிக்கல்கள்? சமுதாயத்தில் மேலோங்கி காணப்படும் ஆணாதிக்க சக்திகள் தங்கள் வசதிக்கேற்ப குரான் செய்திகளுக்கு விளக்கம் கொடுக்க கலீபாக்கள் காலத்தில் நிகழ்ந்த சில விதிவிலக்குகளை முன்னுதாரணமாக சுட்டிக்காட்டி திருமறை வரையறை செய்த சட்டத்தை மீறினார்கள். அப்படி மீறப்பட்ட சட்டங்கள் மூலம் நடைமுறை பழக்க வழக்கங்கள் நாளடைவில் பாமர மக்களிடையே சட்டமாகவே அறியப்பட்டதாக கூறியுள்ளார்கள். இந்த இரண்டுக்கும் உள்ள முரண்பாடுகள், வேறுபாடுகள் பற்றிய விளக்கம் தேவை.
திருக்குர்ஆன் முஸ்லிம்களின் வேதமா? இல்லை. திருக்குர்ஆன் முஸ்லிம்களின் வேதம் இல்லை, அனைத்து மனிதர்களுடைய வேதம். ஏனென்றால் குர்ஆன் ஒன்றும் முஸ்லிம்களுடைய சொத்து ஒன்றும் கிடையாது. முஸ்லீம்களுடைய சொத்தும் இல்லை, அரபுக்களுடைய சொத்தும் இல்லை, யாருடைய துருக்கிக்காரங்களுடைய சொத்தும் இல்லை, யாருடைய சொத்தும் இல்லை. உங்களையும் என்னையும் படைத்த அந்த இறைவனுடைய வேதம். ஆக இது இறை வேதம், இஸ்லாமியருடைய வேதம் என்று சொல்வது தவறு. அடுத்து கேள்வி கேட்டீர்கள், இஸ்லாம் என்பது இலக்கியமா சட்டமா? வேற என்ன கேட்டீர்கள்? இலக்கியமா? ஆம், குர்ஆன் இலக்கியம்தான், குர்ஆன் சட்டம்தான், குர்ஆன் நீதி போதனை தான், எல்லாம் அடங்கியதான் இந்த குர்ஆன் என்று. இது ஒன்று. அடுத்தபடியாக இந்த பெண் உரிமையை பற்றி நிறைய கேள்வி கேட்டார்கள். அது அடிக்கடி நாம் இங்கே பேசியிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அதே தலைப்பிலே பேசுவது சிரமமாக இருக்கிறது. ஒரு கருத்தை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். குர்ஆனுடைய சட்டங்களுக்கும் இன்றைய அமுலிலே இருக்கின்ற சட்டங்களுக்கும் சில இடைவெளி இருப்பது உண்மை. அதை யாரும் மறுக்க முடியாது. உதாரணத்துக்கு நான் என்னுடைய ஆரம்ப உரையிலேயே சொன்னேன், ஒரே மூச்சிலே 3 தலாக் சொல்வதை குர்ஆன் விரும்பவில்லை. அது இடைவெளி விட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் குர்ஆனுடைய கட்டளை. ஆனால் அதற்கு மாற்றமாக இன்றைய சட்டம் இருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும்.
மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஒரு புதிய புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. முஸ்லீம் பர்சனல் லா போர்டு, முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தின் பேரிலே காம்பண்டியம் ஆஃப் இஸ்லாமிக் லா என்று ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே நீங்கள் சொல்லப்படுகின்ற இந்த குறைகளெல்லாம் களையப்பட்டு ஒரு புதிய புத்தகம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் அரசாங்கத்திற்கு வழங்கவிருக்கிறார்கள் முஸ்லீம்கள். இனிமேல் கொடுக்கின்ற தீர்ப்புகளை இந்த புத்தகத்தின் அடிப்படையில் நீங்கள் வழங்க வேண்டும் என்று அவர்களுக்கு அரசு சொல்லப் போகிறது. ஏற்கனவே சில கோர்ட்டுகள் வழங்கிய தீர்ப்புகளிலே இந்த புத்தகத்தை உதாரணமாக காட்டி தீர்ப்புகள் ஏற்கனவே வழங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆக அந்த சீர்திருத்த சிந்தனை முஸ்லிம்கள் மத்தியிலே ஏற்கனவே உருவாகிவிட்டது. அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.